Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை நவமி திதி காலை எட்டு மணி பதினாறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை தசமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம் இரவு பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து புனர்பூசம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்துருக்கா. கரணம் பார்த்தோம்னா கௌளவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில் எட்டு மணி பதினாறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தைத்திலம் என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மதியம் ஒரு மணி பதினெட்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஒன்பது மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் பகல் பத்து மணி ஐம்பது நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் மூன்று மணி பதினேழு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி ஐம்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் காலை ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கார்.